தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 19, இறை வசனங்கள் 25 முதல் 27 முடிய. அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 10ஆம் வாரம் ஜூன் 9ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைக்கி நாம் தூய கன்னி மரியா திரு அவையின் அன்னை என்ற நாள் என்ற நினைவை வந்து நம்ம இன்று நாளில் கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ திரு அவைனா யார்? நாம் எல்லாரும் தான் திரு அவை. ஓகேங்களா? நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறோம், கரெக்டாக? ஸோ நம்ம எல்லாரும் திரு அவை. ஸோ அன்னை மரியா திரு அவைக்கு அன்னை. அப்போ நமக்கு யார் அம்மா? நம்ம அன்னை மரியாள். ஓகேங்களா? ஏசப்பா பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பு வச்சிருந்த கடவுள் பாருங்களேன், அவர் நம்ம மேலே வச்சுருந்த அன்பை தன்னுடைய மகனையே நமக்காக பலியாக கொடுத்தார். நம்ம பாவத்தெல்லாம் சுமந்து அவர் நமக்காக பாடுபட்டு நம்ம பாவத்தெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். வேறு யாராலையும் ஏற்றுக்க முடியாதுன்னா தூய மாசற்ற ஒருவரால் மட்டும்தான் அவங்க பாவத்தை, மற்றவர்கள் பாவத்தை வந்து சுமக்க முடியும், உலகத்தோட பாவத்தை. அப்படி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஸோ கடவுளே மனிதனாக பிறந்து நமக்காக எல்லா பாவத்தையும் எடுத்துக்கிட்டு போனார். ஆனால் அதுவும் பாருங்களேன், போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஒரே தாயை வந்து ஏசப்பா நமக்காக கொடுத்துட்டு போகிறார். நினச்சி பாருங்கள். அண்டு நேற்று நாம் என்ன பண்ணோம்? தூய ஆவியானவர் ஏசப்பா தன்னுடைய தூய ஆவியவே நமக்காக கொடுக்குறாரு. நினச்சி பாருங்கள், தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார் நமக்காக. ஸோ ஏசப்பா நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காருன்னு நினச்சி பார்க்கணும் இந்த நாளில் நாம். ஓகேங்களா? அண்டு அன்னை மரியாள் நம்ம எல்லாருக்கும் தாயாக இருந்து நம்ம வழி நடத்துகிறாங்க. நீ நல்ல என்னென்ன பண்ணணும், நீ நல்லது பண்ணணும், கெட்டது பண்ணுறதுலேருந்து வெளியில் வரணும், எல்லா விஷயத்தையும் நம்ம அன்னை மரியாள் நமக்காக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வேண்டுற ஜபத்தெல்லாம் அன்னை மரியாள் பாதத்தில் வைத்து நம்ம வேண்டும் போது அன்னை மரியாள் நமக்காக இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசுவாங்க கடவுள்கிட்ட. அதனால் நம்ம அன்னை மரியாள் நமக்காக, நம்ம அம்மா நமக்காக பரிந்து பேசுவாங்க. தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியா வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.